குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய பங்குனி மாதம் கும்பராசி கும்பலக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றுறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல அந்த கும்பராசிக்கு பங்குனி மாத துவக்கத்தில் என்ன கிரக அமைப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்குள்ளேயே சுக்கிரனும் சனி பகவானும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிக்கு இரண்டாம் இடத்துல சூரியன் ராகு புதன், ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல பங்குனி மாதம் இரண்டாம் தேதி பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்குள்ளே வரக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது செவ்வாய் மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார் இந்த மாத துவக்கத்தில். அப்படி அந்த செவ்வாய் கும்பராசிக்குள்ளே வந்துட்டார் அப்படின்னா அந்த மாதம் முழுக்க செவ்வாய் கும்பராசிக்குள்ளே தான் இருக்க போகிறார். கூடவே அங்கே சனியும் இருக்குது. சனி செவ்வாயினுடைய இணைவு உங்கள் ராசிக்குள்ளேயே நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. இரண்டாவதாக பங்குனி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மீன ராசிலேருந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மேஷத்தில் புதன் ஒரு எட்டு நாட்கள் நேர்கதியிலையும் பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் வக்ரமாகவும் ஆகக்கூடிய ஒரு சூழல். புதன் வக்ரமாகி பின்னோக்கி நகர்ந்து வந்து பங்குனி இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் வக்ர பயிற்சி ஆகிறார். மீண்டும் மீன ராசிக்குள்ளேயே பயிற்சி ஆகிறார். அப்போது மேஷத்துலேருந்து மீண்டும் மீனத்துக்குள்ளே புதன் வரக்கூடிய ஒரு சூழலில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகமாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா சுக்கிர பகவான் பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி மூணு சாரி முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த சுக்கிர பகவான் அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு உள்ளே இருக்கக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இரண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இது வருட வருடம் செவ்வாய் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல உச்சமாவார், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அங்கே ராகு இருந்து உச்சமாகிறது அப்படிங்கிறது பதினெட்டு வருடத்திற்கு ஒரு முறை தான் நடக்கும். அப்போ ராகு சுக்கிரன் இணைவு பதினெட்டு வருட வருடத்திற்கு ஒரு முறை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல வரக்கூடிய ஒரு சூழல். இப்போ இந்த கிரக பயிற்சியினால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இது உங்களுடைய கும்பராசி கும்பலக்னத்துக்கு அது முக்கியமான பாவம். முக்கியமான பாவம் என்ன அப்படின்னா குடும்பஸ்தானம், தனம் வாக்கு குடும்பம் அப்படிங்கிறது.
உங்களுடைய வருமானத்தை சொல்லக்கூடிய ஸ்தானம். ஸோ இந்த இடத்துல சுக்கிரன் ராகு இணைவு அப்படிங்கிறது நன்மையா தீமையா? நன்மைகள் நிறையா இருக்குது, தீமைகள் கொஞ்சம் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். கூடவே இந்த மாதத்தில் கிரக கிரகணம் அப்படிங்கிறது நடக்குது. சூரிய கிரகணம், சந்திர கிரகணம். அந்த கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ இது கோச்சார பலன் தானே சார், இது முழுமையாக பொருந்தி வருமானு கேட்டால், கோச்சார பலன் முழுமையாக பொருந்தி வருமானா கண்டிப்பாக பொருந்தி வரும். இந்த கிரகங்களினுடைய தசாபுத்தி உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருக்கும்போது அது முழுமையாக உங்களால் உணர முடியும். அப்படி தசாபுத்தி நடக்கலை அப்படின்னா அந்த பலன் நடக்கும், ஆனால் பெரியதளவில் வாழ்வியல் மாற்றங்கள்லாம் கொடுக்காது. தசாபுத்தியும் கோச்சாரமும் ஒன்றாக இணைந்து ஒரு பலனை கொடுக்கும்போது அது வாழ்க்கையில் மிகப்பெரிய முக்கியமான திருப்புமுனையாக அமையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஸோ அப்போது பலன் அப்படிங்கிறது நடக்கும். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளை மையப்படுத்தி அதனுடைய அளவீடு அப்படிங்கிறது மாறும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இப்போ ஒவ்வொரு கிரகமாக பார்த்துட்டு வரோம். முதல்ல சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி, வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய கிரகம், நண்பர்களை சொல்லக்கூடிய கிரகம், கூட்டாளிகளை சொல்லக்கூடிய கிரகம். அந்த கிரகம் போய் ரெண்டாம் பாவத்தில் போய் உட்காருது. அப்போது பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உங்கள் குடும்பத்தாரோட நல்ல ஒரு ஒற்றுமை உண்டாகும், நல்ல ஒற்றுமை உண்டாகும். உங்கள் குடும்பத்தாரோட நல்லா மிங்கில் ஆகக்கூடிய ஒரு சூழல் இந்த மாதம் உண்டு. அதே போல் உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் கம்பீரமும் கொஞ்சம் ஆளுமையும் தென்படக்கூடிய ஒரு அமைப்பு. அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக தேவையான தனவரவுகள் வரும். தந்தை வழியும் மாமனார் வழியும் பொருளாதார உதவிகள் உங்களுக்கு கிடைப்பதை உங்களால் பார்க்க முடியும். கெட்ட பழக்க வழக்கங்கள் இருந்ததுன்னா அதை மாற்றணும் அப்படிங்கிற முயற்சி இந்த காலகட்டம் எடுப்பீங்க, மாற்றவும் செய்வீங்க. அதன் மூலமாக உங்களுடைய பெயர் அந்தஸ்து அப்படிங்கிறது ஒருபடி மேலே ஏறும் அப்படிங்கிறத சொல்லுது. பொருளாதார ரீதியாக ஏதாவது தொந்தரவுகள் தடைகள் இருந்ததுன்னா அதை நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணை மற்றும் தினமும் பார்த்து பேசி பழகக்கூடிய உறவுகள் மூலமாக அதை சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான சூழலை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தருகிறார். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகளை கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணுவார். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொருளாதார சிக்கல்கள் அப்படிங்கிறது சற்று வந்து நீங்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதுக்கு மேலே நிறைய சம்பாதிக்க போகிறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத கண்டு ஒதுங்காமல் அதுக்கு மேலே நிறைய சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வேலையை அந்த சூரிய பகவான் செஞ்சிடுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. பாருங்கள், இப்போது சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகணம் கிரகண தோஷம் அடையுது. அதாவது ராகு கேது கூட ரொம்ப நெருக்கமாக போகுது. அப்போ சூரியன் கிரகணம் அடையும் போது உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. தந்தையின் மூலமாக, அதே போல் வாழ்க்கை துணையின் மூலமாக எதிர்பாராத சில சங்கடங்களும் தவிப்புகளும் ஏமாற்றங்களும் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு இது ஒரு தனவரவை கொடுத்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு தலைகுனிவையும் அவமானத்தையும் தரக்கூடிய ஒரு சூழல் வந்து விடுகிறது. அப்போது என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் கிரகண நேரங்கள் அப்படிங்கும்போது, கூட்டாளிகள் அவர்கள் மூலமாக வரக்கூடிய சின்ன சின்ன நன்மைகளோ தீமைகளோ அந்த விஷயங்கள் அவங்க உங்களுக்கு கிஃப்டாக கொடுத்தாலும் சரி, உங்கள்கிட்ட வந்து பிடிங்கிட்டு போனாலும் சரி, அந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கூட்டாளிகள்கிட்ட கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணை கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழல். தினமும் பார்த்து பேசி பழகக்கூடிய நபர்கள்கிட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. முக்கியமாக அரசாங்க அரசியல் இருக்கக்கூடிய நபர்கள் பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்காமல் போவதை சொல்கிறது. அப்போ பொது ஜன மக்களை அனுசரித்து போகிறதும், உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உண்டான உதவிகள், அவங்களுக்கு உண்டான தேவையான விஷயங்களை பார்த்து பார்த்து செய்கிறதும் இந்த கிரகண காலத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நீக்கும் அப்படிங்கிறது சொல்லுது. கண்டிப்பாக வாழ்க்கை துணை கூட கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ அல்லது சூரியனுடைய நட்சத்திரங்களான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் ஏதாவது கிரகங்கள் இந்த தசாபுத்தி நடத்தினாலும் கண்டிப்பாக இது குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகளை கொடுக்கும். குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகளை கொடுக்கும். ஸோ அதை நம்ம அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இப்போது இதனால் பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத பார்க்கணும் இல்லையா? இப்போ பொருளாதார காசு பணம் நல்லாயிருக்கும், வருமானத்தை சம்பாரிச்சிடுவீங்க, அதெல்லாம் நல்லாயிருக்கும். அப்போது வருமானம் கையில் கா வந்துடுச்சு அப்படின்னா நம்மளுக்குள்ள நம்மளை அறியாமலேயே ஒரு மிதப்பு வந்துடும். ஆ நான் தான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிதப்பு வந்துடும். ஸோ அதை என்ன பண்ணுவோம்னா அதை பேச்சில் வெளிப்படுத்துவோம், அதன் ஆளுமையை காட்டுவோம். யாருக்கிட்ட காட்டணும் அப்படிங்கிறது இருக்குது. அதை தெரியாமல் எல்லாத்துக்கிட்டையும் உங்களுடைய கொஞ்சம் ஆளுமையை வெளிப்படுத்துறதுனால தேவையில்லாத சங்கடங்கள் குடும்பத்துக்குள்ளே வரும். ஈகோ பார்க்கறதுனால வரும். ஸோ ரெண்டு விஷயங்கள்னால குடும்பத்துக்குள்ளே தகராறுகள் வரும் அப்படிங்கிறத சொல்லுது. பேச்சை கம்மி பண்ணிக்கணும், ஆளுமையை செலுத்த வேண்டாம். எப்பவும் போல் கேஷுவலாகவே நடந்துக்குங்க. ஏன்னா இன்றைக்கி சம்பாதிக்கிறவனா நாளைக்கு நம்ம கையை விட்டு போயிடலாம். இப்போ காசு இல்லாதவங்க நாளைக்கு நிறைய சம்பாதிக்கலாம். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. காசை மையப்படுத்தி எந்த வார்த்தைகளும் பேச வேண்டாம் அப்படிங்கிறத முழுமையாக கடைபிடிங்க, போதும். ரெண்டாவதாக சந்திர கிரகணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வருது. ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் கிரகணம் அடைகிறார். அப்படி சந்திரன் கிரகணம் ஆகும்போது இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. உடல் தொந்தரவுகள் ஏதாவது இருந்தால் அதை நீக்குவதற்குண்டான வாய்ப்புகளை கொடுக்குது. எதிர்ப்புகளை, கண்ணுக்கு தெரியாத எதிரிகளை கூட ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்குது. ஸோ அப்போது இந்த ரெண்டு விஷயங்கள் நல்ல விஷயங்களாக இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி உபயோகப்படுத்திக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, இந்த சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் அது காலண்டரில் வந்துடும். சந்திர கிரகணம் எப்போ என்ன ஏதுங்கிறது இல்லை, அது தனியாக ஒரு பதிவாகவே கொடுக்கலாம். ஸோ இந்த காலகட்டங்களில் சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் எதிர்ப்புகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். எப்போ அந்த கரெக்டாக அந்த சந்திரகிரகணம் நடக்கும்போது உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தையோ அல்லது உங்களுடைய குல தெய்வத்தையோ உருவப்படத்தை வச்சுட்டு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு அழகாக உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம். பண்ணும்போது கண்டிப்பாக எவ்வளவு எதிர்ப்புகள் இருந்தாலும் அத்துணையும் உங்கள் காலடியில் தவிடுபடியாகக்கூடிய சூழலை இந்த வழிபாடு உருவாக்கும், கண்டிப்பாக உருவாக்கும். முழு நம்பிக்கையோடு செய்யணும். அதே போல் ரொம்ப முக்கியமாக கும்பத்துக்கு ஒரு நல்ல வாய்ப்பு என்னென்னா, எவ்வளவு கடன் இருந்தாலும் அந்த கடனை நிவர்த்தி செய்வதற்குண்டான வழியையும் இந்த தேவதைகள் உங்களுக்கு காட்டும். ஆனால் இந்த இந்த டைமில் அந்த கரெக்டாக சந்திரகிரகணம் ஆரம்பித்ததுலேருந்து முடிகிற வரைக்கும் அதுக்குண்டான வழிபாட்டை பக்காவாக செய்யணும். தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வயிறு எம்டியாக இருந்தால் போதுமானது. இந்த மந்திரங்களை சொல்லும்போது கண்டிப்பாக பின்னாட்களில் அந்த கடன் தொகையானது முழுவதுமாக அடைக்கக்கூடிய அளவுக்கு தெம்பு தைரியம் வரும். இது உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி எல்லாத்தையும் தாண்டி இந்த சம்பவம் அப்படிங்கிறது நடக்கும். இது வந்து விதியை மதியால் வெல்லுதல் அப்படிங்கிற ஒரு அமைப்பின் கீழே வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ தயவு செஞ்சு இந்த காலகட்டத்தை ரொம்ப சரியாக பயன்படுத்திட்டு அதை வந்து நம்ம செயல்படுத்தும் போது உறுதியாக நூறு சதவீத வெற்றியை நம்மளால் பார்க்க முடியும். எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும், கடன் அடைக்க முடியும். இரண்டாவதாக, உடல் ரீதியாக ஏதாவது உடல் குறைபாடுகள் ஏதாவது இருந்தாலும், உடல் தொந்தரவுகள் ஏதாவது இருந்தாலும் அதை சரி செய்யறதுக்கும் இந்த வழிபாடு அப்படிங்கிறது உதவி பண்ணுதுங்க. ஸோ அதையும் நம்ம நம்மளால் சரி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது செவ்வாயினுடைய பெயர்ச்சி. செவ்வாய் உங்கள் ராசிக்கு மூணு பத்துக்கு அதிபதி. செவ்வாய் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து தொழிலில் அதிகப்படியான அலைச்சலை கொடுத்துட்டாங்க. நிறைய மேலதிகாரிகள் மூலமாக தொந்தரவு, நிறைய செலவுகள், செலவுகளால் நம்ம கையை மீறி போச்சு. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே விரயத்தில் போய் முடியுது, அலைச்சலாகவே போய் முடியுது அப்படிங்கிற ஒரு அமைப்புகள்லாம் தாண்டி இப்போ உங்கள் செவ்வாய் ராசிக்குள்ளே வந்துட்டாங்க. புது தைரியம் பிறக்கக்கூடிய ஒரு மாதம். ரொம்ப தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு எந்த ஒரு விஷயத்தையும் அணுகக்கூடிய ஒரு சூழலில் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுது. என்ன, செவ்வாய் சனி ராசிக்குள்ளே இணையும் போது கொள்கை பிடிப்புகளை வளர்த்து கொள்வீங்க. கொஞ்சம் பிடிவாதம் அதிகரிக்கும். நம்ம சொல்கிறது தான் சரி, நம்ம சொல்கிற மாதிரி தான் செய்யணும், சொல்கிற மாதிரி தான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை செய்வோம். நம்ம சொல்கிற மாதிரி தான் செய்யணும், நம்ம சொல்கிற மாதிரி தான் நடந்துக்கணும்னு சொல்லி சில விஷயங்களை செய்வோம், பிடிவாதம் காட்டுவோம். தொழில் சார்ந்த விஷயங்களில் நிறைய எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய சூழல், எதிர்ப்புகளை போராடி ஜெயிக்கவும் செய்வோம். நினச்ச காரியத்தை நினச்சபடி முடிச்சு கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். என் நேரமும் தொழில் சிந்தனை இருக்கும். வேலை வேலை தொழில் தொழில் அப்படிங்கிற ஒரு அமைப்பே இருக்குமே தவிர குடும்பத்தை கண்டுக்கிட மாட்டோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. அது பாட்டுக்கு ஓரமாக இருந்துட்டு போகுது. சம்பாதிச்சாதான் நம்ம நல்லா இருக்க முடியும், நம்ம நல்லா இருந்தால் தான் நம்மளுக்கு உண்டான மதிப்பு மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மன அமைப்புகள்லேயே வந்து வேலையிலேயே அதிக கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு சூழல். கண்டிப்பாக உடலுக்கும் மனதிற்கும் சற்று ஓய்வு நீங்களாகவே கொடுத்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஏழரை சனியில் ஜென்மச்சனி போயிட்டு இருக்குது. ஆல்ரெடி வேலையில் அதிகப்படியான அழுத்தங்கள், யார் நல்லவன் யார் கெட்டவன் யார் எப்படி இருக்கா, நம்ம கூட யார் கரெக்டான உறவு நிலையில் இருக்காங்க, கஷ்டத்தில் யார் வந்து உதவி செய்கிறாங்க, யார் வேடிக்கை பார்க்குறாங்க, நம்ம கஷ்டப்படும் போது நம்மளை பார்த்து சந்தோஷப்படுறவங்க யார் இப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களும் எல்லா விதமான வாழ்க்கை நடைமுறை யதார்த்தங்களையும் சனி பகவான் புரிய வச்சுட்டு இருக்காரு. இப்போ கூடவே அந்த செவ்வாயை வந்து அந்த புரிதலில் இன்னும் மெருகேற்றி கொடுக்குது, அவ்வளோதான். இப்போ செவ்வாய் ராசிக்குள்ளே வர்றது நன்மையான்னு கேட்டால் நன்மை தான். ஏன்னா தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறத அதிகப்படியாக கொடுக்க போகுது செவ்வாய். காரிய வெற்றியை தரப்போகுது. யார் என்னத்தை வேணாலும் சொல்லிட்டு போகிறேன், பார்த்துக்கலாம் நம்ம அப்படிங்கிறது. அதே போல் மாமனார் மாமியாரினுடைய ஆதிக்கம் உங்கள் மீது அதிகம் இருப்பது இந்த காலகட்டம் உணருவீங்க. அவங்க ரொம்ப நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறாங்களோ, அவங்க அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் இந்த காலகட்டம் வந்துடும். அந்த வேலையை அந்த செவ்வாய் செய்வார் கண்டிப்பாக, சரிங்களா? ஆனால் அதையும் நீங்கள் மனம் விரும்பி ஏற்றுக்குவீங்க. இப்போ அவங்க செய்கிறது அவங்க சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். அவங்க நம்ம நல்லதுக்காக தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அதுதான் இங்கே ஹைலைட். ஸோ செவ்வாய் இப்படி ஒரு வேலையை செய்கிறாரு, தைரியத்தை கொடுத்துட்றாரு. ரைட்டா? ஓவராக தைரியம் வந்துருச்சு அப்படின்னா யாரையும் மதிக்காத பேச்சை நம்மளை அறியாமலேயே பேசிடுவோம். அந்த இடத்துக்கு மட்டும் கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்கிறேன், கவனமாக அதை பார்த்துக்கோங்க. அடுத்ததாக புதன். புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன பண்ணுறாரு? உங்கள் ராசிக்கு ஐந்து எட்டுக்கு அதிபதி. ஒரு இரண்டாம் பாவத்தில் இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை, நீசமாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. மூன்றாம் பாவத்துக்கு புதன் போகிறாரு. பங்குனி மாதம் பன்னெண்டாம் தேதியிலிருந்து பங்குனி இருபத்தி ஏழு வரைக்கும், அதாவது இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எப்படி சார் இருக்கணும் அப்படின்னா, எந்த விதமான புது மாற்றங்களையும் புது முடிவுகளையும் எடுக்காமல் இருப்பது நல்லது. மனதிற்கு பிடித்த விஷயங்களை வெளியில் சொல்வதால், அதை வந்து வெளிப்படுத்தி வெளிப்படையாக பேசுகிறதுனால தேவையில்லாத சங்கடங்களும் சலிப்புகளும் உண்டாகும். மன அமைதி அப்படிங்கிறது குலைவதற்குண்டான சூழலை அந்த புதன் பகவான் ஏற்படுத்துவார். ஏன்னா மனசுக்கு பிடிச்ச விஷயம் என்னமோ அதை தான் நம்ம செய்யணும்னு விருப்பப்படுவோம். அதில் பல தடைகள் வரும்போதும் கூட இருக்கிறவங்களும் அதை எதிர்க்கும் போதும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலைக்குள்ளே அந்த புதன் உங்களை இழுத்துட்டு போவார். ஏன்னா எட்டாம் இடத்திற்கு அதிபதி மூன்றாம் பாவத்துக்குள்ளே கோச்சாரத்தில் போனாலுமே பாதிப்பு அதிகம்தான். ஸோ அப்போது இந்த பாதிப்புலேருந்து நம்ம காப்பாற்றிக்கணும் நம்மளை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்து விடணும். பெருமாளுக்கு நெய் தீபம் போடணும், துளசி வாங்கிட்டு போகணும். இந்த வழிபாடை செய்துட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு சூழல் இருக்கும். ரொம்ப முக்கியமாக அந்த பாக பிரிவினை, பத்திரப்பதிவு, டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது வேலைகள், அதே போல் பேங்க் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது வேலைகள் இருந்ததுன்னா அதை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டம் அதை செய்யும்போது அது அதிகப்படியான அலைச்சலையும் செலவுகளையும் கட்டாயம் தந்துவிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. யாருக்கும் இந்த காலகட்டம் சிபாரிசுக்கு போக வேண்டாம் அப்படிங்கிறதையும் மைண்டில் வச்சுக்கிட்டா போதுமானது. ஏன்னா புதன் எட்டு மூணு தொடர்பு வரும்போது சிபாரிசுக்கு போனோம்னா அவர்கள் மூலமாக நம்மளுக்கு கெட்ட பெயர் வந்துடும். நம்ம நீங்கள் நல்லதாகவே நினைப்பீங்க, நல்லதாகவே செய்வீங்க, நல்லதே செய்வீங்க, அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. உங்களுடைய கெட்ட விஷயங்கள் மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரியும். உங்களை தீயவர் போலவே சித்தரிக்கக்கூடிய ஒரு சூழலும் உண்டாகும். கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். சிபாரிசுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமான கிரகம் சுக்கிர பகவான். சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்குள்ளே இருந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. எப்போ அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி சுக்கிர பயிற்சி இருக்குது. பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி சுக்கிரன் உச்சமாகிறாரு. அவர் உச்சமாயிட்டார் அப்படின்னாவே வந்து உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரமும் உங்களுடைய திறமைக்கான வருமானமும் கிடைக்கும். உங்களுடைய திறமையை மையப்படுத்தி உங்களுடைய வருமான உயர்வெல்லாம் அதிகரிக்கக்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. தந்தை வழியில் உங்களுக்கு பொருளாதார உதவிகளும் தாய் வழியில் பொருளாதார உதவிகளும் கிடைப்பதை இந்த சுக்கிர பகவான் உறுதிப்படுத்துவார். இதில் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் போய் ராகு கூட சேருது. சுக்கிரன் ராகு இணைவு வருது அப்படிங்கிறது அதீதமான இயற்கைக்கு மாறான பழக்க வழக்கங்களால், இயற்கைக்கு மாறான உணவு பழக்க வழக்கம், ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றது, சூடாக சாப்பிட்றது, சூடாக சாப்பிட வேண்டிய பொருளை ஆற்றி சாப்பிட்றது, இந்த மாதிரி கொஞ்சம் இயற்கைக்கு மாறாக செயல்படுறதுனால உடல் தொந்தரவுகள் வரும் அப்படிங்கிறத சொல்லுது. உங்களுடைய திறமையை நான் வாயிலேயே நான் காட்டுவேன், என்னோடய வாய் திறமை அதிகம், வாய்ஜாலம் அதிகம், என்கிட்ட பேசி எந்த காரியத்தினாலும் சால்வ் பண்ணிவிடுவேன், இல்லை பேசி எல்லாத்தையும் பிரச்சனை உண்டு பண்ணிவிடுவேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதையெல்லாம் கொஞ்சம் சுருட்டி மூட்டை கட்டி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ரெண்டாம் பாவத்தில் இருக்குது. யாருக்கிட்டையும் எண்ணத்தை பேசியும் உங்கள்கிட்ட இருக்கிற நியாயத்தை நீங்கள் நிரூபிக்கவே முடியாது. நீங்கள் தவறாக நாலு வார்த்தை பேசினா கூட கேட்டுக்குவாங்க, பொய் சொன்னால் கூட உங்கள் ஆமான்னு நம்பிடுவாங்க, உண்மை சொன்னால் கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா ராகு ரெண்டாம் பாவத்தில் இருக்குது. கூட உங்களுடைய நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் இணையிறது அப்படிங்கிறது வந்து நல்ல விஷயமானு கேட்டால் கண்டிப்பாக தாய் தந்தையருக்கு உடல் தொந்தரவுகளை கொடுக்க வேண்டிய ஒரு சூழலை கொடுத்துருது.
உடல் தொந்தரவுகள் அப்படிங்கிறத காட்டிலும் மனசு அப்படிங்கிறது தொந்தரவாக நினைப்பாங்க. மனசுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு போக்கு இருக்காது. படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சொல்லுது. படிக்கிற குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, நல்லா நல்லா வருவாங்க. அதுலாம் ஒன்றும் தொந்தரவுகளை சொல்லலை. படிக்கிற குழந்தைகளுக்கு ஒரு முன்னேற்றம் தான், வருமானம் உண்டு. ஆனால் பேச்சை மட்டும் கம்மி பண்ணிக்கிங்க. பேச்சை கம்மி பண்ணால் முட்டா கண்டிப்பாக எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். பேச்சை கம்மி பண்ணால் முட்டா உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். உங்களை உங்களுடைய திறமையே என்னோடய பேச்சு தான் அப்படின்னு நீ நினச்சிட்டு இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இது சுக்கிரன் வந்து ரா ராகு கூட சேர்றதுனால கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நம்பி ஒரு புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு எதுவும் செய்ய வேண்டாம், எதுவும் செய்யக்கூடாது. கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை வந்து அணுகக்கூடாது, சரிங்களா? இப்போ தான் வந்து நம்மகிட்ட ஆசை காட்டுவாங்க, இந்த பொருள் மேலே இந்த விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணால் நல்ல வருமானம் சம்பாதிக்க முடியும். தொழில் ஒன்று செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா அது கூட உபதொழிலாக இந்த இந்த தொழில் கூட இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அதில் நல்ல வருமானத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லி பக்கத்தில் இருக்கிற நம்மளும் கூட இருக்கிற நம்மளும் செய்வாங்க. அவங்ககிட்ட ஆயிரத்துக்கிட்ட காசு இருக்கும், நிறைய காசு வச்சுருப்பாங்க. ஆனால் அவன் செய்ய மாட்டான், நம்மளை கடன் வாங்கி செய்ய வைப்பாங்க. ஏன்னா நம்மளை வச்சு ட்ரையல் பார்த்துக்கிறது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் உண்டு. ஸோ அதில் கவனமாக இருந்துக்கோங்க, யார் பேச்சையும் கேட்க வேண்டாம். முக்கியமாக அந்த ஆசை வார்த்தை காட்டுவது தாய் வழி உறவுகளும் தந்தை வழி உறவுகளும் தான், வெளிநபர்கள் கிடையாது அப்படிங்கிறது தான் இங்கே கசப்பான உண்மை. ஸோ அதை கவனமாக பார்த்துக்கோங்க. நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டோம், சின்ன சின்ன நெகட்டிவும் பார்த்துட்டோம். அப்போ பாசிட்டிவை இன்னும் பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு, நெகட்டிவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறதுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னா பாருங்கள், அருகில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இந்த மாதத்தை துவக்கிறதும், அதே போல் நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கும் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் காமாட்சி வழிபாடு செய்துட்டு வர்றதும் கண்டிப்பாக நல்ல உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளிலிருந்து முழு நிவர்த்தியை கொடுக்கும். இந்த மாதத்தை வெற்றிகரமான மாதம் மாதமாக மாற்றி காட்டும். மேலும் கும்பராசி கும்பலக்ன நண்பர்கள் எல்லா விதத்திலையும் நன்மைகள் அடையணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.